பானுமா, அந்த ஒத்தாசைதான் கொஞ்ச நாளைக்கு மூட்டை கட்டி வைன்னு சொல்றேன். ஒரு வருஷமோ இல்லை ஒன்னரை வருஷமோ நீ இந்த வீட்டில் எந்த வேலையும் செய்யக்கூடாதுங்கிறது என் விருப்பம். நீ என்னை மம்மின்னு உள்ளன்போடு நினைக்கிறதா இருந்தால் நான் சொல்றதை நீ கேட்டுத்தான் ஆகணும். சரோஜா தீர்த்து கூற அப்படியே இன்ப அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள் பானுமதி. எத்தனை உன்னதமான மாமியார்! மருமகள்கள் கண்களில் விரலை விட்டு உண்டு இல்லைன்னு ஆட்டும் மாமியார்கள் மத்தியில் இப்படி தங்கமான ஒரு நபர். இப்படியே இருவருக்குமிடையே எந்த சுணக்கமும் இல்லாமல் நாட்கள் மெதுவாக நகர்ந்தன. மனைவியும் அம்மாவும் நல்ல புரிதலோடு பழகும் விதம் கண்டு பூரித்து போனான் ராஜன். இவர்களின் நல்லுறவு இப்பொழுது போல் எப்பொழுதும் தொடர்ந்து இருக்க வேண்டும், விரிசல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற உறுதியுடன் இருந்தான். ஆனால் சில வருடங்களில் பெரும் துயரை தான் சந்திக்க நேரிடும் என்பது அவனுக்கு தெரியாது. கல்யாணமாகி நாலரை வருடங்கள் வரை எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாமல் ஓடியது வாழ்க்கை. முதல் வருடம் தேனிலவுக்கு பானுமதியை சிம்லா, அடுத்த வருடம் ஊட்டி, அதற்கு அடுத்த வருடம் கொடைக்கானல் என்ற இடங்களுக்கு அழைத்து சென்றான். உள்ளூரிலும் நாடகம், திரைப்படம் என்று அடிக்கடி வெளியே செல்ல பொழுது இன்பமாக கழிந்தது. வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவது இயற்கையாக இருந்தாலும் இன்பத்தை மட்டும் ஏற்று துன்பத்தை ஏற்க மனமில்லாமல் அவதிப்படுவோர் நிறைய பேர் உள்ளனர்.
நண்பர்களே, முழு கதையும் பார்க்க விரும்பினால் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நன்றி.